வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
அமைச்சர் sakkarapani தனக்கான கோஷ்டியை உருவாக்கி பவர் பாலிடிக்ஸ் பண்ணுவாருங்கிறது கட்சிக்குள்ள பலரும் முணுமுணுக்கிற ஒரு விஷயம். ஆனா கிருஷ்ணகிரியில பண்ணின அரசியல் முதல் தடவை அப்படின்னு குமுறுறாங்க கிருஷ்ணகிரி மாவட்ட உடன்பிறப்புகள். திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி 10 வருஷமா ரொம்பவே கஷ்டப்பட்டோம். மாவட்ட லோக்கல் முழுக்க கஷ்டப்பட்டு நாங்க கட்சியை வளர்த்து வச்சா ஏதோ ஒரு மாவட்டத்தில இருந்து இங்க வந்து சொந்த சுயலாபத்துக்காக தனக்கான கோஷ்டியை உருவாக்கி லோக்கல் நிர்வாகிகளுக்குள்ள சிண்டு மூட்டுற வேலையை பண்ணக்கூடாது அப்படின்னு கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அர சக்கரபாணிக்கு எதிராக லோக்கல் திமுகவினர் கொதிச்சு போய் இருக்கிறாங்களாம். திண்டுக்கல் மாவட்ட திமுகவுல மூத்த அமைச்சரான ஐ பெரியசாமியும் அவருடைய மகன் செந்தில்குமாரும் அசைக்க முடியாத சக்தியா இருக்கிறாங்க. ஐ பெரியசாமியை மீறி அங்க சக்கரபாணியால பெருசா எதையும் செஞ்சிட முடியாது. ஒட்டஞ்சத்திரத்துல சக்கரபாணி செல்வாக்கு பெற்றவராக இருந்தாலும் ஐபிக்கு அடுத்ததாக தான் வச்சிருந்தது திமுக தலைமை. மாவட்ட திமுக ரெண்டாக பிரிக்கப்பட சக்கரபாணி கோஷ்டிக்கு அடிச்சது ஜாக்பாட் அப்படிங்கிறது மாதிரி ஐ பெரியசாமி கோஷ்டிய கட்டி ஆண்டு வந்தாரு சக்கரபாணி. லோக்கல்ல உள்ளாட்சி பேரூராட்சின்னு எல்லாத்துலயும் தன்னுடைய ஆதரவாளர்களுக்கே அனைத்து பொறுப்புகளையும் கொடுத்து ஐ பெரியசாமி ஆட்களுக்கு கல்தா கொடுத்திருக்கிறார். 2016ல சட்டமன்ற கொறடாவாக இருந்த இவரு 2021 வரைக்கும் தொகுதியில தன்னுடைய கோஷ்டி பலத்தால செல்வாக்கான நபராக தன்னை முன்னிறுத்திக்கிட்டாரு அப்படின்னு அந்த மாவட்ட உடன்பிறப்புகள் சொல்றாங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சரான அர சக்கரபாணி தான் இப்போ லோக்கல் திமுகவுல கலகத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். ஒட்டஞ்சத்திரத்தை போலவே இங்கேயும் அவரு தனக்கான கோஷ்டியை தன்னுடைய சுயலாபத்துக்காக உருவாக்கி வச்சிருக்கிறாராம். கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு வரும்போதெல்லாம் அமைச்சர் சக்கரபாணிக்கு பேனர் வைக்கிறதுல தொடங்கி பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கிறது வரைக்கும்னு எல்லாமே அந்த கோஷ்டிகள் பண்ணும் அளப்பறதானா. லோக்கல்ல இருக்கிற திமுகவினர் சொல்றதையெல்லாம் காதுல கூட வாங்குறது இல்லையா, கூடவே அடிமட்ட தொண்டர்களை மதிக்கிறதே இல்லையா. திமுக தொண்டர்கள் மனநிலை என்ன, கள நிலவரம் என்ன, வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்லாம் கூட இதுவரைக்கும் அடிமட்ட தொண்டர்கள் கிட்ட கேட்டதே இல்லை அப்படிங்கிறாங்க உண்மை உடன்பிறப்புகள். இவர் உருவாக்கி வச்சிருக்கிற கோஷ்டியினர் கொடுக்கிற பிரம்மாண்ட வரவேற்புல குஷியாகிற இவரு அதே குஷியில அவங்க சொல்றதை மட்டுமே கேட்டுட்டு அப்படியே ரிட்டர்ன் ஆகிடுறாரு அப்படிங்கிறாங்க. பொறுப்பு அமைச்சராக நியமிச்சதுல இருந்து அரசு நிகழ்ச்சிகள்ல பொறுப்பு அமைச்சர் அப்படின்னு கடமைக்கு அந்த மாவட்டத்துக்கு வர சக்கரபாணியினுடைய சமீபத்திய செயல்பாடுகள் அந்த மாவட்ட நிர்வாகிகள் மத்தியில பலருக்கும் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறதாக சொல்லப்படுது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளராக மதியழகனும் ஒய் பிரகாஷ் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளராகவும் இருந்துகிட்டு வராங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரே மாவட்டமாக இருந்தாலும் பிரிக்கப்பட்ட இரண்டு மாவட்டத்திலையும் எந்த ஈகோவும் இல்லாம கட்சி பணிகளை செஞ்சுட்டு வர்றாங்க. ஆனா சக்கரபாணி ரெண்டு மாவட்டத்திலையும் தன்னுடைய சுயலாபத்துக்காக கோஷ்டியை உருவாக்கி வச்சிருக்கிறது தெரிஞ்சு ரெண்டு மாவட்ட செயலாளர்களும் அதிர்ந்து போயிருக்கிறாங்களாம். தேர்தலுக்கு முன்பே தலைமை வரைக்கும் இந்த விஷயத்தை கொண்டு போயிடணும் அப்படின்ற முடிவுலையும் இருக்கிறாங்களாம். சக்கரபாணியினுடைய சுயநலத்தால கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற 6 தொகுதிகளில் திமுகவுக்கு பின்னடைவு ஏற்படுவது உறுதி அப்படிங்கிறாங்க அந்த மாவட்ட உடன்பிறப்புகள். எங்க போனாலும் அந்த ஊரை நம்ம ஆளணும், அந்த ஊர்ல ஒரு கலக்கு கலக்கணும், இந்த ஊருக்கு நம்ம யாருன்னு காமிக்கணும் அப்படின்னு சினிமா வில்லன் ஸ்டைல்ல தன்னுடைய சுயலாபத்துக்காக செயல்படுற சக்கரபாணி மேல கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர்கள் அதிருப்தியில இருக்கிறாங்களாம். அதே போல 6 தொகுதிகள்லையும் திமுகவை ஜெயிக்க வச்சு ஸ்டாலினை மறுபடியும் முதல்வராக்குவாரு அப்படின்னு பார்த்தா 6 தொகுதிகள்லையும் தன்னுடைய சுயலாபத்துக்காக கோஷ்டியை உருவாக்கி வச்சிருக்கிறது மாவட்ட செயலாளர்களையும் எம்எல்ஏக்களையும் கடுப்புல ஆழ்த்தி இருக்குதான். கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பு அமைச்சரினுடைய கோஷ்டிகளால கிருஷ்ணகிரி திமுகவுல கோஷ்டி பூசல் உச்சத்தை அடைஞ்சிருக்கிறது கட்சிக்குள்ள புயலை கிளப்பியிருக்கு. பொறுப்பு அமைச்சரினுடைய இந்த கோஷ்டி அரசியலால கிருஷ்ணகிரி மாவட்ட திமுக நிர்வாகிகளே போர்க்கொடி தூக்க தொடங்கி இருக்கிறாங்களாம். ஏற்கனவே திருவாரூர்ல சக்கரபாணி தனக்குன்னு ஒரு கோஷ்டியை உருவாக்கி தனி அரசியல் லாபி பண்ணது லோக்கல் திமுகவினரை ரொம்பவே நொந்து போக செஞ்சுதான். இதனால கோபமடைஞ்ச பூண்டி கலைவாணன் இந்த விஷயத்தை தலைமை வரைக்கும் கொண்டு போயிருக்கிறார். அதன் காரணமா தான் திருவாரூர் மாவட்ட பொறுப்பு அமைச்சராக செயல்பட்ட அமைச்சர் சக்கரபாணியை கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் போற இடத்துல எல்லாம் பற்றைய போட்டு ஏழரைய இழுத்தா என்னதாயா பண்றது அப்படின்னு முணுமுணுத்துக்கிட்டு வராங்களாம் உண்மை உடன்பிறப்புகள்.